சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தெய்வங்களுக்கு ஏற்றக்கூடிய தீபத்திற்கு பிரயோகப்படுத்தக்கூடிய எண்ணெய் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்தடியார்களே, இழுப்ப எண்ணெயால் தீபம் ஏற்றி வர அந்த இடத்தில் இறையருள் பரிபூரணமாய் நிலைத்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எள் எண்ணெய் என்று சொல்லக்கூடிய நல்லெண்ணெயால் தீபம் ஏற்றி வர நல்ல அதிர்வலைகளை உணரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பசு நெய்யால் தீபம் ஏற்றி வர மங்கள தேவதைகளினுடைய வாசம் அங்கே நித்தம் நிலைத்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கடுகு எண்ணெயால் தீபம் ஏற்றி வர செவ்வாய் பகவானினுடைய காரகத்துவங்கள் சார்ந்த நன்மைகள் உண்டாகும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வேப்ப எண்ணெயால் தீபம் ஏற்றி வர துர்தேவதைகளும் தீய அதிர்வலைகளும் கந்திருஷ்டிகளும் அகலும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எரும நெய் கொண்டு காளி தேவிக்கு அல்லது யமதர்மருக்கு தீபமேற்றி வர மரண பயம் நீங்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்தடியார்களே, நாம் எந்த எண்ணெயை பிரயோகப்படுத்தினாலும் நாம் பிரயோகப்படுத்தக்கூடிய எண்ணெயானது சுத்தியாக நேர்த்தியாக எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் இருக்கின்றதா என்பதை பொறுத்துதான் அதற்குரிய பலாபலன்களும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்தடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டம் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம முனீஸ்வரம் நம சிவாய.